தங்கையின் செல்வம் சிறுகதை. ஆசிரியர் கினஜா அவர்கள். பொங்கியோடும் புது வெள்ளத்தை கண்ட மயங்கிவிட்டீர்கள் என்ற குரல் கேட்டு திகைப்புடன் நிமிர்ந்தாள் சித்ரா. ஆற்றின் குறுக்கே தளைந்து செல்லும் ஆலமரக் கிளையில் உட்கார்ந்தபடி பெருகியோடும் ஆற்றின் அழகையும் அதிலே துள்ளும் மீன்களையும் பார்த்தபடி உட்கார்ந்திருந்தாள் சித்ரா. அவளுக்கு இந்த புதிய குரல் வியப்பை அளித்தது. நிமிர்ந்தவள் தன் முன்னால் நிற்பவரை கண்டதும் வியப்பு மேலிட்டு கிளையை விட்டு எழுந்தாள். என்னை மறந்துவிட்டீர்களா? மகாமக பொருட்காட்சியில் காந்திஜியின் வாழ்க்கை குறிப்பை மிக அழகாக எடுத்து காட்டி வரையப்பட்ட ஒரு படத்தை இருவருமே விலை கேட்கவில்லையா என்றான் புன்னகையுடன் அவள் முன்னால் நின்ற வாலிபன். சித்ரா அந்த சம்பவத்தை மறக்கவில்லை. மனதை கவர்ந்த அந்த படத்தை சித்ராவுக்கும் விட மனமில்லை, வாலிபனுக்கும் விட மனமில்லை. போட்டியில் விலையை கூட ஏற்றிவிட்டார்களானால் கடைசியில் அந்த வாலிபன் தான் விட்டு கொடுத்தான். உங்களை எப்படி மறக்க முடியும்? படத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் உங்கள் பெருந்தன்மையை வியக்காமல் இருக்க முடியாதே என்றாள் சித்ரா. அவள் முகத்தில் மலர்ச்சி ஏற்பட்டது. தினகரன் என்ற அந்த வாலிபனும் ஆல விருஷத்தின் மற்றொரு கிளையில் உட்கார சித்ராவும் பழைய கிளையிலே வந்து உட்கார்ந்தாள். இப்படித்தான் ஆரம்பித்தது அவர்கள் இருவருக்கும் நேசம். நாள் தவறினாலும் சித்ரா தினகரனை சந்திக்க தவறியது இல்லை. அன்றும் அவள் அவனை சந்திக்க புறப்பட்ட பொழுது மாடி அறையில் தகப்பனார் யாருடனோ கோபமாக பேசுவதை கேட்டு படி அருகில் திகைப்புடன் நின்றாள். அந்த தனி வீட்டை விலைக்கு வாங்குவதாக நான் முன்பே தீர்மானித்து விட்டேன். என் தீர்மானத்தை மாற்ற முடியாது. அடுத்த வருஷம் படிப்பு முடிந்து வரப்போகும் என் சகோதரி மகனுக்கு அங்கு ஆஸ்பத்திரி அமைத்து கொடுக்க வேண்டும் என்பது என் நெடுநாளைய திட்டம். அந்த திட்டத்தை குலைக்க முயன்றால் நான் சும்மா விடமாட்டேன் என்று சித்ராவின் தந்தை சொல்லிக்கொண்டு இருந்தார். நான் வசதி குறைவானவன். அந்த சொந்தக்காரர் பல தவணைகளாக பணம் வாங்கி கொள்வதாக சொல்லுகிறார். அதனால் தான் உங்களிடம் வந்தேன். பொருள் வசதியுள்ள உங்களுக்கு வேறு நல்ல இடம் கிடைக்கும். நீங்கள் எனக்கு இந்த உதவி செய்யத்தான் வேண்டும். இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன் என்று பணிவாக கேட்டவரின் குரல் சித்ராவை திடுக்கிட வைத்தது. இல்லை, என் திட்டத்துக்கு எதிராக வேலை துவங்கும் உங்களுக்கு நான் எந்த உதவியும் செய்ய முடியாது.
இங்கு இரண்டு டாக்டர்கள் அவசியமில்லை. என் தீர்மானத்தை என்றுமே நான் மாற்றியது இல்லை. ஆகையால் நீங்கள் போகலாம் என்று முகத்தை முறித்து கூறினார் தாமோதரன். குரலுக்குடையவர் தினகரன் என்பதை உணர்ந்ததுமே சித்ராவுக்கு திக்கென்றது. காரணம், அவள் தகப்பனார் மிகவும் பிடிவாதக்காரர். தமது தீர்மானத்தை மாற்றவே மாட்டார் என்பதோடு அதை எதிர்ப்பவர்களை மன்னிக்கவும் மாட்டார். தந்தையின் கோபத்துக்கு பாத்திரமானவர் தினகரன் என்று அறிந்த பொழுது சித்ராவின் மனது மிகவும் வேதனைப்பட்டது. தினகரனின் பணிவான பேச்சுக்கு தந்தை அளித்த உதாசீனமான பதில் அவள் மனதை மேலும் புண்படுத்தியது. தினகரன் ஒரு டாக்டர் என்பது அவளுக்கு பெரும் வியப்பை அளித்தது. இன்பமும் துன்பமும் மனதை குழப்ப திகைத்து போய் நின்று கொண்டிருந்தாள் சித்ரா. அருகில் வந்துவிட்ட தினகரன் பெரும் வியப்புடன், அட நீ நீங்கள் தாமோதரன் புதல்வியா என்றான். விழிகள் விரிய திகைத்து நின்றவள் சட்டென்று சமாளித்து கொண்டு ஒரு பெருமூச்சுடன், சித்ரா, என்னை மன்னியுங்கள், நான் வருகிறேன் என்று கூறி வேகமாக படிகளை கடந்து சென்று விட்டான். அன்று இரவு மிக கோபத்துடன் மகளது அறைக்குள் வந்த தாமோதரன், இந்த வதந்தி உண்மையா குழந்தாய்? தினமும் நீ அந்த காலி பயலுடன் காவேரி கரையிலே உட்கார்ந்து பேசுகிறாயாமே, வாஸ்தவமா என்று கேட்டார். சித்ராவுக்கு குப்பென்று வியர்த்தது. முகம் சிவக்க, யாரப்பா அது என்று கேட்க வந்தவள் தந்தையின் முகத்தில் ஒளிரும் கோபத்தை கண்டு நிறுத்தி கொண்டாள். அதுதான் எனக்கு விரோதமாக கிளம்பி இருக்கிறானே தினகரன் என்ற பிரகஸ்பதி, அவனுடன் பேசுவதை இன்றுடன் நிறுத்தி கொள்ளம்மா என்றவர் தம்மை நிதானித்து கொண்டு மகளது அருகிலே வந்து உட்கார்ந்து கொண்டார். குழந்தாய், குடும்ப கௌரவத்தில் நான் எவ்வளவு அக்கறை கொண்டவன் என்பது உனக்கு தெரியும். இருந்தாலும் இந்த விஷயத்தையும் நீ தெரிந்து கொள்வது நல்லது என்று சொல்லுகிறேன். உனக்கு ஒரு அத்தை இருந்தாள், ஏன் இன்னும் இருக்கலாம். அவள் உன் வயதாக இருக்கும் பொழுது உன்னை போலவே மிகவும் அழகாகவே இருப்பாள். ஒரே செல்வ மகள் என்பதால் என் தகப்பனார் அவளிடம் அதிக அன்பு வைத்திருந்தார். அவர் மகளிடம் வைத்துள்ள அன்பை போலவே நம் குடும்ப கௌரவத்திலும் அன்பும் பக்தியும் கொண்டிருந்தார். அதனால் அவர் உன் அத்தைக்கு கௌரவப்பட்ட பெரிய இடத்தில் வரன் நிச்சயம் செய்திருந்தார். இந்த சமயத்தில் தான் உன் அத்தை எங்களை காலை வாரி விட்டதுடன் குடும்ப கௌரவத்தையும் குலைத்து விட்டாள். ஊர் பேர் தெரியாத ஒரு பையனுடன் சிநேகிதம் வைத்து கொண்டு அவனைத்தான் கல்யாணம் செய்து கொள்வேன் என்று அடம் செய்து அவள் ஆசையையும் நிறைவேற்றி கொண்டு விட்டாள். அப்பா அன்று அருமையாக வளர்த்த பெண்ணுக்கு ஒரு முள்ளுக்கு போட்டுவிட்டு அன்றுடன் அவளை மறந்தும் விட்டார். தந்தைக்கு பிறகு அவள் எழுதிய கடிதங்களை கூட பிரிக்காமலே கிழித்து போட்டுவிட்டேன். இதையெல்லாம் எதற்கு சொல்லுகிறேன் தெரியுமா குழந்தாய்? உன் அத்தையைப் போல நீயும் என் அன்பை இழந்துவிடக்கூடாது என்பதற்கே. பசையுள்ள கௌரவமான குடும்பத்தில் பிறந்த ரகுநாதனை உனக்கு ஏற்ற வரனாக வெகு நாட்களுக்கு முன்பே நிச்சயம் செய்துவிட்டேன்.
இது நிறைவேறினால்தான் உன் அத்தையால் ஏற்பட்ட புண் ஆறும். தெரிந்ததா அம்மா என்று முடித்தார் தாமோதரன். அன்று இரவு சித்ராவுக்கு தூக்கம் வேம்பாக கசந்தது. அன்று வரையிலும் தினகரன் அவளுக்கு ஒரு நண்பராகத்தான் இருந்தார். ஆனால் தந்தையின் எச்சரிக்கைக்கு பிறகோ தன் வாழ்வின் ஜீவ ஒளியே தினகரன் தான் என்ற எண்ணம் அவள் மனதில் அழுத்தமாக வந்து நின்றது. தம் ஏற்பாட்டை சொன்ன பிறகு சித்ரா உற்சாகமாக இல்லை என்பதை தாமோதரன் நன்றாக உணர்ந்தார். அவள் மனதை எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் என்று பல யோசனைகளும் செய்தார். ஆனால் அவர் சற்றும் நினைக்காத ஒரு சம்பவம் தானாகவே வந்து வாய்த்து கொண்டது. அன்று தாமோதரன் மிக உற்சாகமாக சித்ராவின் அறைக்குள் வந்தவர், கேட்டாயாமா விஷயத்தை? நிர்மலா என்ற பெண்ணுடன் தினகரன் ஊர் சுற்றுகிறாராம். முகம் அறியாத இந்த பையன்களையெல்லாம் நம்பவே கூடாதம்மா என்றார். சித்ரா திடுக்கிட்டாள். ஆனாலும் அப்பா சொல்லுவதில் அவளுக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை. சீக்கிரமே சித்ரா நம்பும்படியான அளவுக்கு தினகரன் நிர்மலா பற்றிய தகவல்கள் அவளுக்கு கிடைத்தன. அன்று சித்ரா அரசலாற்றுக்கு புறப்பட்டாள். இன்பத்திலும் துன்பத்திலும் அவளுடன் பங்கு கொள்ளும் அந்த ஆல விருட்சத்தின் கிளையை சமீபிப்பதற்கு முன்பே அவள் கால்கள் நின்றுவிட்டன. காரணம், தினகரனும் அவளும் உட்கார்ந்து பேசும் அதே கிளையிலே இன்று தினகரனும் மற்றொரு பெண்ணும் நெருங்கி உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்ததுதான். சித்ராவுக்கு அதற்கு மேல் அங்கு நிற்க விருப்பமில்லை. சித்ரா படித்த பெண்தான், நல்ல விவேகி. தினகரனுடன் அவள் அதிக நாட்களும் பழகிவிடவில்லை. ஆயினும் பழகிய கொஞ்ச நாட்களில் அவனது குணமும் அழகும் அவளை கவர்ந்து விட்டது உண்மை. அதனால் வேறொரு பெண்ணுடன் தினகரனை பார்த்த பொழுது அவளது உள்ளம் பொறாமையால் தடுமாறியது. உடனே வீடு திரும்பிவிட்டாள். அன்று தாமோதரன், உன் விவாகத்தையும் இந்த மாதமே நடத்திவிடலாம் என்று பார்க்கிறேன் அம்மா, உனக்கொன்றும் ஆட்சேபனம் இல்லையே என்றார். எனக்கு என்னப்பா ஆட்சேபம், நீங்கள் செய்தால் சரிதான் என்றாள் சித்ரா. தோல்வியை எதிர்பார்த்து வந்த தாமோதரனுக்கு சித்ராவின் சம்மதம் அளவற்ற மகிழ்ச்சியை அளித்தது. மகளின் கல்யாணத்தை அதிக விமர்சையாக நடத்த திட்டமிட்டார் தாமோதரன். மாயவரத்துக்கு ஆட்களை அனுப்பி கல்யாணத்துக்கான சகல பொருட்களையும் சேகரித்தார். முக்கியமானவைகளை தாமே நேரில் சென்று வாங்கினார். அன்று மாயவரம் சென்று திரும்பிய தாமோதரன் புகை வண்டியிலிருந்து இறங்கும் பொழுது காலை இசக வெசகாக வைத்ததால் கால் நொடித்து தலை குப்புற கீழே விழுந்து விட்டார். தலையிலும் காலிலும் பலமான அடிபட்டு மயக்கமடைந்து விட்டார். கூடி இறந்தவர்களில் ஒருவர் ஓடிச் சென்று புதிதாக தொழில் தொடங்கி இருக்கும் டாக்டர் தினகரனை அழைத்து வந்தார். தினகரன் இரத்த போக்கை நிறுத்தி முதல் சிகிச்சையை செய்து அவரை வீட்டுக்கு எடுத்துச் செல்ல ஏற்பாடு செய்தான். தாமோதரனுக்கு நல்ல நினைவு வர சில தினங்கள் பிடித்தன. நினைவு பெற்ற அன்றே சித்ரா மூலம் விஷத்தை எல்லாம் அறிந்து திகைத்தார். அன்று தினகரன் சிகிச்சைக்காக வந்த பொழுது, தினகர், ஏற்கனவே நான் பிள்ளை என்று ஒரு ஊன்றுகோல் இல்லாத கிழவன். இப்போது காலும் முடமாகிவிட்டது. நீ என்னை பிழைக்க வைத்தது பெரிது இல்லை. பிள்ளையாகவும் முடவனின் ஊன்றுகோலாகவும் நின்று கல்யாணத்தை நடத்தி கொடுத்துவிட. கல்யாணத்துக்கு ஒரு வாரம் முன்னதாகவே நீ இங்கு வந்துவிட வேண்டும். பேசாமல் இருந்து என்னை தவிக்க விட்டு விடாதே என்றார். தாமோதரனின் உருக்கமான பேச்சு தினகரனின் கண்களை கலங்கச் செய்தது. கண்ணீரை துடைத்து கொண்ட சித்ரா சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல், என்ன அப்பா அவரை மட்டும் அழைக்கிறீர்களே என்றவள் தினகரன் பக்கமாக திரும்பினாள். டாக்டர், உங்களுடன் இருக்கும் பெண்மணியையும் அழைத்து வந்து விடுங்கள். அவர் உங்கள் மேலே என்ன கேட்பது என்பது புரியவில்லை அவளுக்கு. வெட்கத்தால் முகம் சிவக்க நிறுத்திவிட்டாள். வியப்பால் அகல விரிந்த விழிகளால் அவளை கூர்ந்து நோக்கிய தினகரன் மெல்ல நகைத்தான். பிறகு சட்டென்று எழுந்தான். நான் வருகிறேன், அவசியமான அலுவல் ஒன்றை மறந்து வந்துவிட்டேன் என்றவன் விடை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து வேகமாக போய்விட்டான். ஏதோ யோசனையில் ஆழ்ந்திருந்த தாமோதரன் சித்ராவின் கேள்வியை கவனிக்கவில்லை. கீழே இறங்கி வந்த சித்ரா முற்றத்திலே துளசி மாடத்து அருகில் இருந்த மேடையின் மேல் பொத்தென்று உட்கார்ந்து கொண்டாள். நட்பு முறையில் பழகிய அவரை நான் தான் தவறாக நினைத்து விட்டேன். அவளும் அவரும் ரொம்ப நாட்களாக பழகி அன்பு கொண்டிருக்கலாம். விவரம் அறியாமல் அவர் நேர்மைக்கு களங்கம் கற்பித்தது தவறு என்று மனதை தேற்றி கொண்டாள் சித்ரா. தினகரனின் அன்புக்கு பாத்திரமான அந்த நிர்மலாவை தானே நேரில் சென்று அழைத்து வருவது என்ற முடிவுடன் நிம்மதியாக எழுந்தாள். தினகரன் இல்லத்துக்குள் தயங்கியபடியாக நுழைந்த சித்ராவை வியப்பும் மகிழ்ச்சியும் முகத்தில் பொங்க வரவேற்று உட்கார வைத்தாள் நிர்மலா. அஜந்தா ஓவியம் என்று அண்ணா வர்ணிப்பார் உங்களை, அது நூற்றுக்கு நூறு உண்மைதான் என்றாள் நிர்மலா சிரித்தபடி. அண்ணாவா? யாரது என்றாள் சித்ரா திடுக்கிட்ட நிர்மலா. அடடா, அண்ணாவின் கண்டிப்பான கட்டளையை மறந்துவிட்டேனே என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். தினகரன் உங்கள் அண்ணாவா? பரபரப்புடன் மீண்டும் கேட்டாள் சித்ரா. வருத்தத்துடன் நிமிர்ந்த நிர்மலா, என்னை மன்னித்து விடுங்கள் சித்ரா. அண்ணா சொன்னபடி நிம்மதி அடைந்து இருந்த உங்கள் மனதை மீண்டும் குழப்பத்துக்குள்ளாக்கிவிட்டேன். நான் வேண்டுமென்று செய்யவில்லை. பழக்கம் குறுக்கிட்டு விட்டது. டாக்டர் தினகரன் என் ஒன்றுவிட்ட அண்ணாதான். நேற்றெல்லாம் அண்ணாவோடு சண்டை போட்டேன். உங்களை உள்ளன்போடு நேசிக்கும் பெண்ணை ஏமாற்றுவது பாபம் என்று கூட அவரிடம் வாதாடினேன். ஆனால் அவர் கேட்கவே இல்லை என்றாள். இருக்கையை விட்டு எழுந்த சித்ரா, அப்படியானால் அவர் என்னை நேசிக்கவில்லையா என்று கேட்டாள் துடிப்புடன். உங்களை அவர் அளவுக்கு மீறி நேசிப்பதால் தான் இந்த தொல்லை என்று கூறினாள் நிர்மலா. நிர்மலாவின் இரு கைகளையும் பிடித்து கொண்ட சித்ரா, நிர்மலா, ஏன் என் மனதை குழப்புகிறீர்கள்? விவரமாக சொல்ல மாட்டீர்களா என்றாள். அவளை தன் அருகில் உட்கார வைத்து அணைத்து கொண்ட நிர்மலா, சித்ரா தனக்கு பிடித்தமானவரை மணந்தால் பிறந்த இடத்து இன்பத்தையே இழந்துவிட்ட ஒரு பெண் அதே ஏக்கத்தால் வாடி கடைசியில் இறந்தே விட்டாள். அவளது துன்பத்தை கிட்டவே இருந்து அனுபவித்த அண்ணாவுக்கு உன்னையும் அத்தகைய துன்பத்துக்கு ஆளாக்க விருப்பமில்லை. அதனால் தான் அண்ணா என் வேண்டுகோளையும் ஏற்கவில்லை என்றாள். நிர்மலா, உன் அண்ணா தவறாக நினைத்து விட்டார். என் தகப்பனாரின் மனதை மாற்றிய பிறகே நான் அவரை மணக்க விரும்பினேன். ஆனால் இன்று என் வாழ்வே அல்லவா சூன்யமாகிவிட்டது என்றவள் நிர்மலாவின் மார்பிலே தன் முகத்தை புதைத்து கொண்டு குழந்தையைப் போல விம்மி கதறிவிட்டாள். அவள் முகத்தை நிமித்தி கண்ணீரை துடைத்த நிர்மலா, அழுவதில் பயனில்லை சித்ரா, அதை விட்டு இனியாவது முயன்று பார்ப்பது நல்லதல்லவா என்றாள். இது நடந்த சில தினங்களுக்கு பிறகு சித்ராவின் தந்தை தினகரனை உடனே பார்க்க விரும்புவதாக ஆள் வந்து அழைக்கவே உடையை மாற்றிக்கொண்டு உடனே புறப்பட்டான் தினகரன். அவரை பார்த்து பேசிவிட்டு சில மணி நேரத்துக்கு பிறகு கீழே வந்த தினகரன் சித்ரா தன் வருகைக்காக காத்திருப்பதை கண்டான். சித்ரா, நான் ரொம்பவும் பாக்கியசாலி என்றவன் மெதுவாக, சித்ரா, இவ்வளவு சீக்கிரம் உன் தகப்பனாரின் மனம் மாறியதற்கு காரணம் ஏதாவது இருக்குமே, அதை நானும் அறியலாமா என்று கேட்டபடியாக அவள் அருகில் வந்தான். அருகிலிருந்த மேஜை டிராயரை இழுத்த சித்ரா அதிலிருந்த ஒரு கடிதத்தை எடுத்து பிரித்து அவன் கையில் கொடுத்தாள். இவ்வளவு ஏற்பாடுகள் செய்த பின் அறிவிப்பீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னை மன்னித்து விடுங்கள். என்னுடன் படித்த ஒரு பெண்ணுடன் பதிவு திருமணம் செய்து கொண்டு விட்டேன். மன்னித்து விடுங்கள் ரகுநாதன் என்ற கடிதத்தில் எழுதியிருந்த விஷயத்தை படித்த தினகரன் புன்னகையுடன், இதெல்லாம் நிர்மலாவின் வேலையா? பேஷ் பேஷ், இனியும் அந்த துஷ்ட பெண்ணை நம்முடன் வைத்திருப்பது ஆபத்து. காலாகாலத்தில் அவளுக்கும் ஒரு ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டான். ஒருவருக்குமே தெரியாமல் செய்த ஏற்பாட்டை ஒரு நொடியில் யூகித்து விட்டாரே என்ற வியப்பில் மலைத்து மௌனமாக நின்று விட்டாள் சித்ரா. முன் குறித்த அதே முகூர்த்தத்தில் தாமோதரனின் அருமை செல்வி சித்ராவின் கழுத்திலே மாலை சூட்டி மங்கள நாணயம் பூட்டினான் டாக்டர் தினகரன். ஆனந்த கண்ணீர் பொங்கி வழிய தம்பதிகளை ஆசிர்வதித்த தாமோதரன், தினகர், உன் தாய் தந்தையரின் படம் இருந்தால் இருவரும் வணங்குங்கள் என்று அவர் சொல்லும் பொழுது வாசலில் வண்டி ஒன்று வந்து நிற்க அதிலிருந்து ரகுநாதன் இறங்கி வந்தான். அவனை கண்டதும் தாமோதரன் தன் முகத்தை மறுபக்கமாக திருப்பிக் கொண்டார். ரகுநாதனை மகிழ்ச்சியுடன் வரவேற்ற தினகரன் தாமோதரன் பக்கமாக திரும்பினான். ரகு எழுதிய கடிதத்தில் ஒரு விஷயம் பொய், அதாவது பதிவு திருமணம் செய்து கொண்டு விட்டேன் என்பது.
அதற்கு அவரை மன்னித்து விடுங்கள். காரணம்? தயக்கத்துடன் தாமோதரன் முகத்தை பார்த்தான் தினகரன். குழப்பத்துடன் அவரும் அவனை பார்த்த பொழுது தினகரன் விஷயத்தை பக்குவமாக விளக்கி சொல்லிவிட்டு தொடர்ந்து சொன்னான். என் சகோதரி நிர்மலாவும் இவரும் பள்ளி தோழர்கள். அதனால் உங்கள் ஆசையுடன் மணத்தை முடித்து கொள்ள விரும்புகிறார்கள் என்றான். அப்படி சொல்லு, அதுதானா அவ்வளவு துடியாக முயற்சி செய்தாய் கள்ளி என்று மகிழ்ச்சி பூரிப்பிலே நிர்மலாவின் தோளை பிடித்து உலுக்கினாள் சித்ரா. தாமோதரனோ தாரை தாரையாக கண்ணீரை சொரிந்தபடியாக சொன்னார். வயதிலே சிறியவர்களான நீங்கள் பரந்த மனப்பான்மையுடன் பொறுமையாக இருந்து காரியங்களையெல்லாம் நடத்தி ஒருவருக்கு மற்றவர் உதவி நடத்தி நடக்கவிருந்த பல தவறுகளையும் தவிர்த்து விட்டீர்கள். அன்று எனக்கும் உங்கள் வயதுதான். ஆனால் இந்த பரந்த மனப்பான்மை இல்லாததால் பல ஒத்தாசைகள் செய்து உதவியுடன் நிற்க வேண்டிய அண்ணனான நான் அசட்டு பிடிவாதத்துடன் பல கொடுமைகள் செய்து என் தங்கையின் மனதை பொன்னாக்கினேன். பாவம், அவள்தான் பொறுமையாக எத்தனை கடிதங்களை எழுதினாள். இதை சொல்லும் பொழுதே அவர் குரல் தடைப்பட்டது. அவர் துன்பம் எல்லோரையும் கலங்கச் செய்தது. தன் கண்ணீரை துடைத்து கொண்ட தினகரன், அப்படியானால் இனியாவது உங்கள் சகோதரியை சகோதரி என்று ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேட்டான் மிகுந்த ஆவலுடன். வியப்புடன் அவனை பார்த்த தாமோதரன், தினகர், என் தங்கை இருக்கும் இடம் தெரியுமா உனக்கு? என்னை அவள் இருக்கும் இடத்துக்கு அழைத்துச் செல்வாயா என்றார். அவரை பார்க்க பரிதாபமாக இருந்தது. தினகரன் கண்கள் மீண்டும் கலங்கின. குரல் தழுதழுக்க அவன் சொன்னான், தெய்வமாகிவிட்ட அவரை இனி நீங்கள் காண முடியாது. படத்தில் வேண்டுமானால் காணலாம். இதோ பாருங்கள் என்றவன் எழுந்து எதிர் சுவரில் மாட்டப்பட்டு பட்டு திரையால் மறைக்கப்பட்டிருந்த இரு படங்களின் திரையை அகற்றினான். படங்களை கண்ட தாமோதரன் குழந்தை போல தேம்பினார். தினகரன், நீ நீ என் தங்கையின் செல்வமா என்றவர் கால் காயத்தையும் மறந்து எழுந்து விட்டார். ஓடி வந்து அவரை தாங்கி உட்கார வைத்த தினகரன், ஆமாம் மாமா என்றான். அதற்கு மேல் அவனால் பேச முடியவில்லை. அத்தான், உங்கள் மனம் இரும்பு பெட்டி என்று சித்ரா சொல்லவும், சித்ராவின் அத்தான் ஒரு இரும்பு பெட்டியாக இல்லாவிடில் சித்ரா என்ற விலை மதிப்பற்ற மாணிக்கத்தை எப்படி பாதுகாக்க முடியும் என்று தினகரன் பதில் சொல்லவும் எல்லோரும் சிரித்து விட்டார்கள். அன்பானவர்களை, கிணஜா அவர்கள் எழுதிய தங்கையின் செல்வம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.